அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போறோம்னா, இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல் சூப்பரான நல்லி பிரியாணி சமைக்கலாம்னு ஐடியா பண்ணி சூப்பர் பிரியாணி பெரிய பெரிய சூப்பர் நல்லி வாங்கிட்டு வந்திருக்கிறோம். இந்த நல்லி பிரியாணியும் பார்த்தீங்கன்னா கறி பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பரான நல்லா கொழுப்பு கறிங்க, சும்மா அப்படியே நெஞ்சு கறியாக வாங்கிட்டு வந்திருக்கிறோம். சூப்பராக இருக்க போகுது. இந்த பிரியாணி எதில் செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா இந்த பாஸ்மதி ரைஸில். இந்த பாஸ்மதி ரைஸில் தான் இன்றைக்கி பிரியாணி செய்ய போகிறோம். இது வரைக்கும் பாஸ்மதி ரைஸில் நம்ம செய்யலை. இத்தனை நாளாக நம்ம ஷாஹிதுல தான் செஞ்சுட்டு இருந்தோம். இப்போ பாஸ்மதியில் செய்ய போகிறோம். இதில் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இதில் 2 சொம்பு எடுத்துருக்கிறேன். 2 சொம்பு அரிசி எடுத்துருக்கிறேன். கிட்டத்தட்ட 4 சொம்பு தண்ணி போடணும். இந்த தண்ணி கணக்கு ரொம்ப மெயினு பிரியாணிக்கு, நல்லா கணக்கு வச்சுக்கோங்க. இந்த சொம்பில் 2 சொம்பு அரிசி, 4 சொம்பு தண்ணி. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா 1 கிலோ அரிசி ஆயிடுச்சு கணக்கு. 1 கிலோ கறி வாங்கியிருக்கிறோம். Beef biryani. இது வந்து பீஃப் நல்லி Beef_Biriyani. 1 kilo beef mutton கறி வாங்கியிருக்கிறோம். இதுக்கு ஒரு 400 கிராம் வெங்காயம், சூப்பராக வெங்காயம் வந்து 400 கிராம். ஒரு 1/4 கிலோ தக்காளி, ஒரு 100 கிராம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு 6 லவங்கம், 2 பட்டை, 5-6 ஏலக்காய், ஒரு 100 கிராம் வர மாதிரி நெய், சுத்தமான நெய், மரச்செக்கு கடல் எண்ணெய், சூப்பரான கடல் எண்ணெய். கலர் பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும் உங்களுக்கு, நல்லா சூப்பரான கலரு, மரச்செக்கு கடல் எண்ணெய். உப்பு காரம் தேவையான அளவு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள். இந்த மல்லித்தூள் ஒரு ஸ்பூன் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் சூப்பராக கொடுக்கும். இது பார்த்தீங்கன்னா கேசரி பவுட்ரு கலருக்கோசரம். ஒரு கப்பு தயிர், கொத்தமல்லி, புதினா, மிளகா ஒரு 5 மிளகா, எலுமிச்சம்பழம் ரொம்ப சின்னதாக இருக்குன்றனால ஒரு 2 எலுமிச்சம்பழம் எடுத்துருக்கிறேன், 2. ஓகே, இப்போ நம்ம சூப்பராக எப்படி சமைக்க போகிறோம்னு பார்த்தலாம் வாங்க. என்னங்க குக்கர் வச்சுருக்கிறீங்க, பிரியாணி குக்கரில் செய்றீங்களா நினச்சிக்கிட்டீங்கன்னா இல்லைங்க. நம்ம என்ன பண்ணோம்னா, நம்ம பீஃப் வாங்கியிருக்கோம்ல, பீஃபில் வந்து எலசு வாங்கலை, நல்லா முத்தலாக வாங்கியிருக்கிறோம், பெரிய பீஃபு. அதனால் இது வந்து ஒரு 4 விசில் விட்டுறலான்னு போட்டுருக்கிறேன். அந்த 4 விசில் தண்ணி போட்டு விடுவீங்க, அந்த தண்ணியை வேஸ்ட்டு பண்ணக்கூடாது. அதை சூப்பாக குடித்தா இன்னும் நல்லா சத்து ஏறும், குழந்தைங்க குடிக்கலாம். அப்படிங்கிறனால இது என்ன பண்ணிக்கிறேன்னா, சூப்புக்கு தேவையான எல்லா மசாலா போட்டு முதல்ல ஒரு 4 விசில் விட்டுக்கிறேன். அதனால தான் குக்கரில் போட்டுக்கிறேன். இது சூப் சூப்பராக ரெடி ஆயிரும். அந்த சூப் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். வீடியோ கண்டினியூவாக பார்க்குறீங்க, அல்ஹம்துலில்லாஹ், ரொம்ப நன்றி எல்லாத்துக்குமே. ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. அந்த பட்டனை மட்டும் லைட்டாக தட்டி விட்டு அந்த பெல் பட்டனையும் அழுத்தி விட்ருங்க. இந்த விசில் வர கேப்பில் ஸ்வீட்டும் சூப்பராக செஞ்சாச்சு, சட்னி ரைத்தாவும் சூப்பராக செஞ்சாச்சு. வாங்க வெந்த கறி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம மட்டன் பிரியாணி செய்யலை, பீஃபில் செய்கிறோம். அதெல்லாம் என்ன பண்ணோம்னா, முதல்ல குக்கரில் வச்சு 4 விசில் விட்டோம். ஏன்னா பீஃப்லேயே ஒன்று இலச வாங்கலை, முத்தல் வாங்கியிருக்கிறேன். அதனால் பார்த்தீங்கன்னா குக்கரில் வச்சு சூப்பராக விசில் விட்டாச்சு. எந்தளவுக்கு வெந்திருக்குன்னு பார்த்துடலாம். இதை கூட நம்ம வேஸ்ட் பண்ண தேவையில்லை. இதை கூட சூப்பராக சூப்பாக குடிச்சிடலாம். சும்மா ஒரிஜினல் சூப். அதனால தான் எலும்பெல்லாம் கொஞ்சம் போட்டிருக்கோம், நல்லியெல்லாம் போட்டுருக்குறோம்ல, அதனால் இது சூப்பு சூப்பராக ஒரிஜினல் சூப்பாகிடும். இப்போது இதையும் சூப்பாக குடிச்சிக்கலாம். இப்போ கறி எந்தளவுக்கு வெந்திருக்குன்னு பார்த்துடலாம். நல்லியெல்லாம் பாருங்கள், சூப்பராக வெந்துருச்சு.
இந்த கறி பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்ட் ஆகிடுச்சு. இப்போ பிரியாணியில் சூப்பராக போட்டுடலாம். இப்போ பிஸ்மில்லான்னு அடுப்பு பற்ற வச்சிடலாம். அடுப்பு பற்ற வச்சோடனே 1 கிலோ பிரியாணி தான், அதனால் சின்ன பாத்திரமே வீட்டில் எதாவது பார்த்து வச்சுக்கலாம். கீழே அடி பிடிக்காத மாதிரி கொஞ்சம் கெட்டியான பாத்திரமாக இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போது பிரியாணிக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே வெங்காயம் தக்காளிலாம் வெட்டி ரெடியாக இருக்குது. கறி கூட சூப்பராக 4 விசில் போட்டு ஒரு 80% வெந்து ரெடியாக இருக்குது. இப்போது பாத்திரம் வச்சோடனே எண்ணெய் நெய் ஊற்றி பட்டை லவங்கெல்லாம் போட்டு வெங்காயம் போட்டு தாளித்து விட்டுடலாம். ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு பிரியாணிக்கு மோஸ்ட்லி எல்லாமே இப்படி தான், எல்லாமே யாராக இருந்தாலும் இதான் செய்வாங்க. நம்ம ஊர் தமிழ்நாடு ஸ்டைல் பிரியாணி, ஆம்பூர் பிரியாணி இருந்தாலும் சரி, வேறு வாணியம்பாடி, ஆம்பூர், வேறு அந்த பக்கம் ஹைதராபாத் பிரியாணிக்கு அது வேறு டைப்பில் செய்கிறாங்க. அவங்க தக்காளியே யூஸ் பண்ண மாட்டாங்க, வெங்காயம் இவ்வளோ வெங்காயம் போட மாட்டாங்க, வெங்காயம் போடவே மாட்டாங்க. வெங்காயம் ஃப்ரை பண்ணி மேலே டெக்கரேஷன் வச்சுக்குவாங்க அந்த மாதிரி. இப்போ நாம் தமிழ்நாட்டில் மட்டும்தான் இது பிரியாணி செய்வோம். நம்ம பிரியாணியை ஹைதராபாத்காரங்கெல்லாம் இதுக்கு பேரே பிரியாணி இல்லைன்னே சொல்கிறாங்க. அந்தளவுக்கு அவங்க தஹாரிக் அப்படின்னு இதுக்கு ஒரு பேர் சொல்கிறாங்க. ஏன்னா அந்த பக்கம் அது சாப்பிட்டு ரொம்ப பழகிருச்சு அவங்களுக்கு, அதுதான் பிரியாணி, நம்மளுக்கு இதுதான் பிரியாணி. அல்ஹம்துலில்லாஹ் இப்போது மசாலாலாம் ரெடி ஆயிடுச்சு. கொத்தமல்லி புதினாலும் போட்டாச்சு, தயிரும் போட்டாச்சு, எல்லாம் சூப்பராக ரெடியாக இருக்கணும். மேக்ஸிமம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவேன்னா, எப்போயுமே கறி போட்டப்போ தான் இதை போடுவேன். இந்த ட்ரிப் கறி வேக வச்சாச்சு, அதனால் முதல்ல எல்லாமே மசாலா ரெடி பண்ணிட்டேன். மசாலா ரெடி பண்ண அப்புறம் வேக வச்ச கறியை எடுத்து இதில் போட்டுடலாம். இது பீஃபுங்கிறனால பீஃப்லேயும் கொஞ்சம் பெருசு, எலசு இல்லை, அதனால் இந்த ஸ்டைலில் பண்ணிகிட்ருக்கிறேன். இல்லைனா நான் எப்போயுமே மாமூலாக மட்டன் எப்படி செய்கிறோமோ அதே மாதிரி பீஃபும் பண்ணிடலாம். எலசாக வாங்கினா அந்த மாதிரி நீங்களே பண்ணிக்கோங்க. நீங்களும் மொத்தமாக கொஞ்சம் இதாக இருந்தால் இந்த மாதிரி பண்ணுங்க, அப்போ தான் கொஞ்சம் கறி வேகும், இல்லைன்னா கண்டிப்பாக வேகாது. பாருங்கள், நல்லா பாருங்கள், கையிலேயே ஒரே கையில் 2 விரல் இப்படி பண்ணால் உடையுது. அந்த அளவுக்கு மேக்ஸிமம் ஒரு 85% 90% வெந்துருச்சு அது. இப்போ இதில் நம்ம எப்படியும் 10 நிமிஷம் ஓலை வரும், மசாலாலேயே வேகும், இதுலலாம் மீதி சூப்பராக வெந்துடும். இந்த அளவுக்கு நல்லா ஜூஸியாக நல்லா சூப்பராக வெந்துருச்சுன்னா சாப்பிட இன்னும் டேஸ்ட்டாகவும் இருக்கும், சூப்பராகவும் இருக்கும். இப்போ நான் சொன்னேன்ல, 2 சொம்பு அரிசி எடுத்தேன், அதே சொம்பில் 4 சொம்பு தண்ணி ஊற்ற போகிறேன். நீங்களும் எந்த பாத்திரத்தில் அரிசி அளக்கிறீங்களோ அதே பாத்திரத்தில் 1க்கு டபுள் தண்ணி. நம்ம ஷாஹி துல்கனுக்கும் அதே தண்ணி தான் ஊற்றணும். இப்போ இது இந்தியா கேட்டில் கிளாசிக், இதுக்கும் அதே தண்ணி தான் ஊற்றிருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ் பரவாயில்ல, ரொம்ப கரெக்டாக இருந்துச்சு தண்ணி. அரிசியும் நீங்கள் உழ வைக்கிறதுக்கு ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி ஊற போடுங்க போதும். அதிகபட்சமாக ஒரு அரை மணி நேரத்துக்கு உள்ளே ஊற வச்சாவே போதும். ரொம்ப ஊறினா கூட அரிசி உடஞ்சிரும். இது பார்த்தீங்கன்னா ஒரு அரிசி 1.5 இன்ச்சு பக்கம் இருக்குது. அந்த அளவுக்கு உடையாமல் நம்ம கொஞ்சம் பக்குவமாக எடுக்கணுங்கிறனால, ஏன்னா இது வரைக்கும் நான் பாஸ்மதியில் சமைக்கலை. நான் சமைச்ச மொதல் பிரியாணி பாஸ்மதி பிரியாணி இதுதான். பீஃப்லேயும் பிரியாணி 2 முறை பண்ணியிருக்கிறோம். மேக்ஸிமம் நம்ம ஷாஹி துல்கன் அரிசி தான் வீட்டில் யூஸ் பண்ணுவோம். அது மட்டும் தான் வீட்டில் ரெடியாக இருக்கும், அதில் தான் சமைப்போம். இப்போ பாஸ்மதியில் சாப்பிட்லாம் அப்படிங்கிறனால ஒரு தடவை பண்ணேன். அல்ஹம்துலில்லாஹ் ரொம்ப நல்லா இருந்துச்சு. இதுக்கு தண்ணி அளவு தான் மாறுமான்னு நினச்சேன், அதுவும் மாறலை, அதுவும் கரெக்டாக தான் இருந்துச்சு. ஒரு சொம்புக்கு 2 சொம்பு தண்ணி, இதை மட்டும் மறந்துடாதீங்க. இந்த கணக்கு ஒரு சொம்பு அரிசிக்கு 2 சொம்பு தண்ணிங்கிற கணக்கு பிரியாணிக்கு மட்டும்தான் கரெக்டாக இருக்கும். ஒயிட் குஷ்காவுக்கு தண்ணி கணக்கு. ஏன் ஒயிட் குஷ்கா தண்ணி கணக்குன்னா அதுக்கு இவ்வளோ வெங்காயமோ இவ்வளோ தக்காளியோ ஆட் பண்ண மாட்டோம், அதில் இவ்வளோ குருமா சேராது. அதனால் அதுக்கு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் தண்ணி அதிகமாக போடணும். இப்போ பார்த்திங்கன்னா கீழே அடி பிடிக்காமல் இருக்கிறதாக வீட்டில் பழைய தோசைக்கல் ஒன்று அதை எடுத்து கீழே வச்சுக்கோங்க. ஏன்னா கீழே அடி பிடிக்கும், கொஞ்சம் சன்னமாக இருக்கும், அதனால் அடி பிடிச்சிரும். பார்த்தீங்கன்னா தம்மு ஒரு ஸ்டேஜ் வந்துட்டோம். தண்ணி கொஞ்சம் 90% தண்ணி நல்லா இதாகிடுச்சு. அரிசி பார்த்திங்கன்னா ஒரு 80% அரிசி. ஒரு அரிசி எடுத்து இப்படி அழுத்தி பாருங்கள், நல்லா இப்படி அழுத்தணும், உடையணும். இந்த அளவுக்கு வந்துருச்சுனாவே தம் ஆகிற ஸ்டேஜ் வந்துருச்சுன்னு அர்த்தம். கப்புன்னு துணி போட்டு தம்முக்குன்னு நம்ம ஸ்பெஷல் துணி வீட்டில் இதே துணி தான். அடுப்பு சிம் பண்ணிடுங்க, கீழே தவா வச்சுருங்க. ஒரு 20 நிமிஷம், அதிகபட்சமாக அரை மணி நேரம் விட்டால் கூட இன்னும் சூப்பராக இருக்கும், தப்பு இல்லை. டைம் இருந்துச்சுன்னா அரை மணி நேரம் விடுங்க, நல்லா சூப்பராக தம் ஆயிரும். அப்படியே கொஞ்சம் நல்லா சாப்பிட்றது நல்லாயிருக்கும். சூப்பராக நல்லி பிரியாணி தம் ஆயிடுச்சு. இப்போ எப்படி இருக்குதுன்னு பார்த்துடலாம் வாங்க. பிஸ்மில்லான்னு ஓப்பன் பண்ணிடலாம். எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். மாஷா அல்லாஹ், நல்லா ரைஸ் பார்த்தீங்கன்னா சூப்பர் ரைஸு. இப்போ மேலே கொஞ்சம் நெய் போட்டுவிட்டு சாப்பாடு வடைச்சி விடலாம். எப்பவுமே இப்படி தான் பண்ணுவேன். நெய்யோட வாசனை அப்படியே கம கமக்கும். அப்படியே நல்லா ஜூஸியாகவே இருக்குது. இந்த மாதிரி இருந்தால் தான் கொஞ்சம் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா வீட்டில் இன்றைக்கி தால்ச்சா கட்டாவோ எதுவும் செய்யலை, இதனால் இந்த மாதிரி கொஞ்சம் ஜூஸியாக இருந்தால் தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு, தால்ச்சா இல்லாதனால. ஓகே, ரைஸ் எப்படி வந்துருக்குதுன்னு பார்க்கலாம். நம்ம இந்த பாஸ்மதி ரைஸில் நம்ம இந்த கிளாசிக் தான், இந்தியா கேட்டில் கிளாசிக் தான் சூப்பராக இருக்கிறது. நல்லா அருமையாக வந்துருச்சு, சூப்பராக தம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம பிளேட்டில் போட்டு சாப்பிட்டு பார்த்துடலாம். அல்ஹம்துலில்லாஹ், சூப்பராக மானா பீஃப் நல்லி பிரியாணி அருமையாக ரெடி ஆயிடுச்சு. சுட சுட சூப்பராக வாங்க சாப்பிட்டுடலாம். நான் சூப்பராக சாப்பிட்டேன், சூப்பராக சமைச்சி சூப்பராக சாப்பிட்டாச்சு. நீங்களும் இதே மெத்தடு, நான் சொன்ன அளவு தக்காளி வெங்காயம் இதெல்லாமே நீங்களும் இதே மாதிரி போட்டு அல்ஹம்துலில்லாஹ் உங்கள் வீட்டில் 1 கிலோ அளவு இது. நிறையா பேர் கேட்டீங்க, 10 கிலோ 10 கிலோ சமைச்சிட்டு இருக்கிறீங்க, நம்ம வீட்டில் 1 கிலோ 2 கிலோ சமைக்கிறதுக்கு அளவு சொல்லுங்கன்னு கேட்டிருந்தீங்க. அதனாலவே இப்போ 1 கிலோ சமைச்சிருக்குது. இன்ஷால்லா அடுத்தது பார்த்திங்கன்னா இன்னும் 2 கிலோ பிரியாணியும் ஒன்று சமைப்பேன், அந்த வீடியோவும் போடுறேன், அதையும் பாருங்கள். நீங்கள் 1 கிலோ சமைக்கிறதாலும் சரி 2 கிலோ சமைக்கிறதாலும் சரி, இதை சொல்கிற அளவு கரெக்டாக பார்த்துக்கோங்க. வெங்காயம் கிலோவுக்கு 400 கிராம்ங்கிறது கரெக்டாக இருக்கும். அரை கிலோ போட்டால் இன்னும் நல்லாயிருக்கும். நான் வந்து இந்த பிரியாணிக்கு அரை கிலோ தான் போட்டிருக்கிறேன். ஆனால் கணக்குக்கு 400 கிராம் சொல்லியிருக்கிறேன், ஏன்னா நிறைய பேருக்கு கரெக்டாக போடுவீங்க அப்படிங்கிறனால.
கறி பாருங்கள், சூப்பராக நல்லா வெந்திருக்குது. நல்லியும் நல்லா வெந்திருக்குது. அல்ஹம்துலில்லாஹ், நல்லா சாப்பிட அருமையாக இருந்துச்சு டேஸ்ட்டு. கொஞ்சம் இந்த பாஸ்மதி பிரியாணியில் ஒரே ஒரு மைனஸ் என்னென்னா, சூடாக இருக்கும்போது மட்டும்தான் சாப்பிட முடியும். அதனால் சமைச்சிங்கன்னா சூடாக இருக்கும்போது மட்டுமே சாப்பிட்ருங்க. கொஞ்சம் ஆறி போனால் கூட சாப்பிட முடியல, வாயில் உள்ளே இறங்கவே மாட்டேங்குது, அந்த அளவுக்கு திகட்டி போயிடுது. பாஸ்மதி ரைஸில் இது ஒரு மிகப்பெரிய ஒரு கம்ப்ளைண்ட்டு. அதனால தான் நான் மோஸ்ட்லி பாஸ்மதி யூஸ் பண்ணுறதே இல்லை. Okay friends, thank you.